இந்த இனிய காலை வேளையில் சுபாஷ் சந்திர போஸ் மக்கள் நல அறக்கட்டளை, ரோட்டரி கிளப் இணைந்து நடத்தும் நலத்திட்ட உதவி வழங்கும் விழா. முதல் முறையாக முதலாவதாக வரவேற்பு உரையாற்ற சகோதரி தனலட்சுமி மேடம் அவர்களை அழைக்கின்றேன்.
சுபாஷ் சந்திர போஸ் மக்கள் நல அறக்கட்டளையின் சார்பாக அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். சுபாஷ் சந்திர போஸ் மக்கள் நல அறக்கட்டளை அறக்கட்டளையும் ரோட்டரி கிளப்பும் இணைந்து நடத்தும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா வழங்கும் விழா இங்கு நடைபெறுகிறது. மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று வாழ்ந்து வரும் சென்னை மாநகராட்சி ஊழியர்களுக்கு நலத்திட்டங்கள் உதவி விழா நூத்தி பத்து நபர்களுக்கு இங்கு வழங்கப்படுகிறது. சுபாஷ் சந்திர போஸின் நல அறக்கட்டளை தலைமை திரு டி கணேசன் ஒருங்கிணைப்பாளர் அவர்களும் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் கே எஸ் ராகுல் நிறுவனர் தலைவர், திரு கௌரி சங்கர் சட்ட ஆலோசகர், திரு ஏ பாலு மாநில பொதுச் செயலாளர், திரு ஆர் கண்ணன் மாநில துணைத் தலைவர், திரு எஸ் விக்னேஷ் இளைஞர் அணி மாநில தலைவர், திரு கே ரா கே ரகு மாநில துணைத் தலைவர், திரு நரேஷ் மாநில துணைத் தலைவர், திரு முரளி பாண்டி மாநில பொதுச் செயலாளர், திரு கே சாந்தசீலன் மாநில பொதுச் செயலாளர் வரவேற்கிறேன். நமது சிறப்பு விருந்தினர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் doctor doctor Mahender community service health chairman அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
திரு ரிட்டையர்ட் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். Chandramohan, Rotary Club of Chennai treasurer Gemini அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். திரு எஸ் கே சிவகுமார் இருக்கிறேன். சமூக சேவகர் ஸ்ரீதர் அவர்களையும் வருக வருக என வர
ஆக பதிவு பெற்று மாநில மத்திய அரசாங்கத்தின் அங்கீகாரம் பெற்ற அமைப்பாக இந்த சுபாஷ் சந்திர போஸ் மக்கள் நல அறக்கட்டளை இயங்கி வருவது இப்பகுதி வாழ் மக்கள் அனைவருக்கும் நன்கு அறிந்ததே. அந்த வகையில் ஒவ்வொரு வருடமும் மூன்று அல்லது நான்கு நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு வட்டத்திலையும் சென்னை மாவட்டத்துக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் மிக சிறப்பாகவும் எளிமையாகவும் செய்து வருவது அனைவருக்கும் அறிந்ததே. இதன் நிறுவனர் தலைவராக இருக்கின்ற கே எஸ் ராகுல் அவர்கள் மிகவும் துடிப்புள்ள ஒரு இளைஞர். எந்த ஒரு பொது நிகழ்வாக இருந்தாலும் அதை அரசின் கவனத்திற்கும் உரிய துறை அதிகாரிகளின் கவனத்திற்கும் கொண்டு செல்வதே அவருடைய இலக்கு. அது மட்டும் இல்லாமல் அதில் வெற்றி பெறும் வரை ஓய்வு என்பதே கிடையாது அவருக்கு. அவருடன் சேர்ந்து நாங்களும் பயணிக்கிறோம் என்பதில் பெருமை கொள்கிறோம்.
இன்றைய தினமானது அஹ், நலத்திட்ட உதவிகளை வழங்கும் ஒரு தினமாக நம்ம இன்னைக்கு கொண்டாடுறோம். இதற்கு ரெண்டு முக்கிய காரணம் இருக்கு. ஒன்று, முதலாவது வந்து சுபாஷ் சந்திர போஸ் நல அஹ், அறக்கட்டளையின் சார்பு. அதுல கே எஸ் ராகுல் முதலான அனைத்து நிர்வாகிகளையும் மனமாற வாழ்த்துகிறேன். அண்ட் நீங்க பண்ற ஒவ்வொரு சின்ன விஷயமும் ரொம்ப பெரிய விஷயமா மல்டிடியூட் ஆகணும், அப்படி ஆம்பிளிஃபை ஆகணும் அப்படின்றது என்னோட விருப்பமாக இங்க சொல்றோம். அந்த at the same time Rotary கிளப்போட எல்லா சப்போர்ட்டும் வந்து இன் ஃபியூச்சர்ஸ்ல வந்து will try to participate in all the best way level கொடுத்து ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா மக்கள் சேவை மகேசன் சேவைன்னு நினைச்சு எல்லா வேலை- எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த சு- சு- துப்புரவு பணியாளர்களுக்கு இந்த ஒரு சின்ன நன்றி கடனாவது நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட நண்பர் ரொட்டேரியன்.
என் பேர் டாக்டர் மகேந்தர். டாக்டர் நான் எதுக்கு இங்க வந்தேன்னு தெரியல, பாஷா தான் கூப்பிட்டுருக்காருங்க இன்னைக்கு. ரெண்டாவது, உங்களெல்லாம் வந்து நான் கையெடுத்து கும்பிடணும். சென்னை வந்து எவ்வளவு சுத்தமா இருக்குன்னா, நீங்க வந்து உங்க வீடு இதெல்லாம் விட்டு இந்த ஒரு நாத்தத்துலயும் இதையும் வந்து எல்லாம் குப்பையை அள்ளி சென்னை வந்து இவ்வளவு கிளீனா வச்சிருக்கீங்க. சென்னை கிளீனஸ்ட் சிட்டின்னு வர்றதுக்கு உங்களெல்லாம் வந்து நான் ரியலி கையெடுத்து கும்பிடணும்.
அனைவருக்கும் வணக்கம். ரொட்டேரியன் பைரவன் பாபு என்னுடைய பேர். நான் இங்கே வந்திருக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னுடைய நண்பர் பிரசிடென்ட் ரொட்டேரியன் பாஷா அவர்.
டாக்டர் மகேந்திர ஐயா அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம். அதேபோல் ரோட்டரி மகபூப் பாஷா ஐயா அவர்களையும், பானுமதி அம்மா அவர்களையும், ரோட்டரி விக்டர் மார்க் ஐயா அவர்களையும், சந்திரன் சுபாவன் அவர்களையும், முல்லைவன் ஐயா அவர்களையும், சிவகுமார் அவர்களையும் வருகை வரவேற்கின்றோம்.
சார்பாக ரோட்டரி கிளப் இணைந்து நடத்தும் நலத்திட்ட உதவி விழா வந்து கொ- தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் டி கண- கணேசன் அவர் அவர்களையும் ஒருங்கிணைப்பாளர்களையும் சிறப்பு அழைப்பாளராக டாக்டர் மகேந்திரன் அவர்களையும், அருள் எழுத்தாளர் சமூக செயல்பாட்டாளர் அவர்களையும், ம- ம- மகுபாஷா பிரசிடென்ட் ரோட்டரி கிளப் சென்னை ஜெமினி அவர்களையும், மா- பானுபதி பிரசிடென்ட் ரோட்டரி கிளப் சென்னை ஆர்எஸ்ஓ அவர்களையும் அவர்களையும் அஹ், அழை- மிக அழைக்கின்றோம். இப்ப இந்த சுபாஷ் சந்திர போஸ் மக்கள் நல அறக்கட்டளை இந்த மூன்று மூணு வருஷமாக நாங்க செயல்பட்டு கொண்டிருக்கோம். அது நாங்க மெயினா ஆரம்பிச்சது வந்து எங்களுக்கு வந்து தலைவர் யாருன்னு பார்த்தா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான். இந்தியாவின் ஷேக் வாரா யாருன்னு பார்த்தீங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவின் ஷேக் வாரா. அவர்னால தான் விடுதலை பெற்றோம். அது எல்லாரும் நான் நிறைய பேருக்கு தெரியாது, ஆனா இப்ப நாங்க தெரிஞ்சுக்கோங்க எல்லாருமே. நான் புடவை எல்லாமே மது என் மகேந்திரன் சார் கொடுக்க போறாரு. நீங்க எல்லாமே வா- இது பண்ணலாம். எல்லாம் ஆர்டர் லைனா வந்து ஒரு ஒரு ஆளா வந்து வாங்கிக்கோங்க.
ட்ரஸ்ட் மூலியமாக இந்த மாதிரி இவங்க கார்பரேஷன் பீப்புள் ஆள்றவங்களுக்கு நாங்க இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணிட்டு வரோம். இது உண்மையிலே ஒரு நல்ல ப்ராஜெக்ட். தொடர்ந்து இவங்க செய்யணும்னு நான் வேண்டிக் கொள்கிறேன். Thank you very much.
Netaji சுபாஷ் சந்திர அறக்கட்டளையின் சார்பாக கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு வருடங்களாக இதை கண்டினியூஸா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட ரோட்டரி கிளப் ஆஃப் சென்னை ஜெமினியும் அரிஸ்டோவும் ரோட்டரி இன்டர்நேஷனல் மாவட்டத்தின் த்ரீ டூ த்ரீ த்ரீன்னு சொல்லப்படுகின்ற அமைப்பும் இணைந்து இதை ஒரு சுகாதார பணியாளர்களுக்காக ரெயின் கோட்டு, வேஷ்டி சேலை மற்றும் ஆஹ், அவங்களுடைய சுத்தத்திற்காக அவங்களுக்கு கிளவும் கொடுத்து இந்த ஒரு சிறப்பான நிகழ்ச்சி நடத்தி வருகிறோம். இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேருக்கு வந்துட்டு நம்மளுடைய சென்னை மாநகராட்சி துப்புரவு பணியாளர்களுக்கு இதுவரைக்கும் கொடுத்துருக்கோம். அதோட தொடர்ச்சியாகத்தான் இத இந்த இன்றைய தினமானது இன்றைய நிகழ்ச்சியும் நடந்திருக்கு. அதுக்காக இங்கே வந்திருக்கின்ற அனைத்து சுகாதார துப்புரவு பணியாளர்களுக்கும் மற்றும் நேதாஜி சுபாஷ் அறக்கட்டளையின் சார்பாக உதவி அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மற்றும் Rotary Club of Chennai Gemini மற்றும் அரிஸ்டோன் சார்பாக வந்திருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக்கிறோம்.
ஆரம்பிச்சதே நாங்க வந்து சோசியல் தமிழர் ஃபுல்லா ஏழை மக்களுக்கு பண்ண வேண்டியதை நாங்க ஆரம்பிச்சோம். மெயினா தூய்மை பணியாளர் தான் எங்களுக்கு தெய்வம் மாதிரி. அவங்களுக்கு வேண்டியதான் மெயினா ஆரம்பிச்சோம். நாங்க வந்து ஃபீல்டு ஒர்க்ல பண்ணிட்டு இருக்கோம் எல்லாமே. நாங்க எப்படின்னா ஒரு ஒரு வீடா ஒரு ஒரு ஏரியா போய் சந்திப்போம். எல்லா இடத்துலயும் என்னென்ன குறைகளும் கேட்போம். அந்த குறைகளை வந்து நாங்க நிறைவேற்றுவோம். என்னென்ன குறைகள்னு கேட்டா, ஒரு ரோடு சரி இல்லையா, ரோடு போ ரோடு கூட நாங்க கவர்மெண்ட் கிட்ட நாங்க பரிந்துரை பண்ணுவோம். அதே மாதிரி பென்ஷன் ஸ்கீம், பென்ஷன் பென்ஷன் வாங்கி தர்றது, இதே பரிந்துரை எல்லாம் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். நாங்க பரிந்துரை பண்றதுதான் எங்க வேலை. அவங்க கவர்மெண்ட்டை வந்து அதை பரிந்துரை பண்ணதை எங்க நாங்க பரிந்துரை ஏற்று அவங்க நிர்வாகி எல்லாமே நல்லபடியா பண்ணிட்டு செயல்பட்டு கொண்டிருக்காங்க. மெயினாவே இந்த சுபாஷ் சந்திர நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்றவர் வந்து இந்தியாவின் ஷேக்குவார். அவரு அவரு இப்ப இந்தியாவுல மிலிட்ரி வந்த காரணமே அவரு தான். அதே மாதிரி நிறைய ஏழை ஜனங்களுக்கும் அவரு நிறைய இதெல்லாம் பண்ணிருக்காரு. சுதந்திரம் வாங்கி கொடுத்ததும் அவரு தான். மெயினா இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது அவரு தான். அதே மாதிரி அவர் பிறந்தநாள் தினத்தை வந்து தேசிய தினமாக கொண்டாட வேண்டும் என்று நாங்க வந்து மத்திய அரசாங்கத்துக்கு வந்து நாங்க பரிந்துரை பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நாங்க வந்து அந்த ஆன்லைன் ரம்மி ஜங்லி ரம்மி இதுல வந்து நாங்க வந்து ஜனாதிபதிக்கு பரிந்துரை பண்ணோம், அதை தடை பண்ண சொல்ல வேண்டி. அவங்க என்ன ஒரே வார்த்தை சொன்னாங்கன்னா, நாங்க பண்ண முடியாது, இங்க இருக்க நம்ம உங்க ஸ்டேட் சீஃப் மினிஸ்டர் தான் பண்ணுவோம் பண்ணணும். அவங்க சொல்ல ஒரு திருப்பி பதில் கடிதம் கொடுத்தாங்க. இது வந்து நாங்க வந்து இந்த இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு வந்து மெயினா வந்து ரோட்டரி கிளப் வந்து இணைஞ்சு பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்க மெயினா இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணோம். சடன் ப்ரோக்ராம் தான் இது. இது வந்து நாங்க த்ரீ டேஸ் நாங்க ஏற்பாடு பண்ண ப்ரோக்ராம் இது. சுபாஷ் சந்திர போஸ் மகன் அவங்களும் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்காரு சார் வந்து சொல்லிட்டு இருக்காரு. நாங்க வந்து என்னன்னா, சரி நாங்க எங்களுக்கு டைம் இதால அவங்க ஒன்னே நாங்க நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றோம் சார், நீங்க வாங்க எல்லாரும் உங்க சேர்மேன் எல்லாருமே வாங்க சார், நீங்களே நீங்க சார்பா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் மதிப்பு உள்ள பொருள் தான் நாங்க கொடுத்தோம். மெயினா கிளவுஸ் எது கொடுத்தோம்னா, தூய்மை பணியாளர் வந்து அவங்க வந்து அந்த இதுல குப்பையில இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பல டிசீஸ் பல இது வரும், டிசீஸ் வரும். அதனால வந்து மெயினா அதனால தான் கிளவுஸ் போட்டு பண்ணணும்னு சொல்லிட்டு தான் மெயினா இது பண்ணது. அதே மாதிரி அவங்க கொரோனாலையும் சரி, அவங்க அந்த எந்த இதுலயும் சரி எதுவுமே பார்க்காம எல்லாமே அவங்க பண்றதுனால அவங்க வந்து நான் வணங்குகிறேன் அவங்கள. மெயினா நாங்க வந்து எதுவுமே சுயநலமே இல்லாம தான் நாங்க பண்ணி எதுவுமே நாங்க வந்து எதுவுமே எதிர்பார்ப்பு இல்லாம எங்க அறக்கட்டளை நாங்க இப்பயும் வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம். எங்க வந்து அரசியல் சார்ந்தது எதுவுமே கிடையாது. எங்களுக்கு சுகாதார பணியாளருக்கு வந்து அரசாங்கம் வந்து என்னென்ன பண்ணனா, அவங்களுக்கு தேவையான ரெயின் கோட் அவங்களே கொடுக்கலாம். எல்லா அரசாங்கம் அவங்களுக்கு ஓய்வு அந்த ஓய்வூதியமும் அது என்னன்னா, இப்ப ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் சார் இப்ப இப்ப வந்து அவங்க வந்து கவர்மெண்ட்ல கவர்மெண்ட் சார்பா கவர்மெண்ட்ல வந்து சார்பா பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ஒரு அரசாங்கம் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். சுபாஷ் சந்திர மக்கள் அறக்கட்டளை சார்பாக அவங்க வந்து தேவையான உபகரணங்கள், தேவையான திங்ஸ் எல்லாமே கொடுத்தாங்கன்னா ரொம்ப சூப்பரா பண்ணுவாங்க. ஏ மெயினா என்னன்னா அவங்களுக்கு வந்து ஆள் சப்போர்ட் கிடையாது. இங்க ஒரு டிவிஷனுக்கு எண்பது பேரு எழுபது பேர்னா எப்படி ஒரு டிவிஷன்ல அவங்க பண்ண ஒர்க் பண்ண முடியும்? பண்ண முடியாது. ஆனா அவங்க லீவ் எடுக்க முடியும். அவங்க லீவே இல்லாம மழை இல்லாம எதனா பண்ணிட்டதுனால கவர்மெண்டா கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரே ஒரு ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான் இருக்கிறேன். அந்த தூய்மை பணியாளர்களுக்கு வந்து நிறைய உதவிகளும் பண்ணணும். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட்டுகள், அவங்க கவர்மெண்ட் பணியில அவங்களை உட்கார வைக்கணும் மெயினாவே. நான் பிரைவேட் இருந்தது வேற, கவர்மெண்ட் பணியில உட்கார வச்சாங்கன்னா இன்னும் நல்ல சூப்பராகவே தமிழ்நாடு முழுக்க தூய்மையாவே இருக்கும் அவங்க. ஆனா பிரைவேட்டா இருக்கனால அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் காமிக்க மாட்டாங்க. அவங்க வந்து ரிட்டைர்மெண்ட் ஆனா பென்ஷன் அந்த மாதிரி இல்ல தயங்குறதுனால ஒரே ஐயா தளபதி ஐயாவுக்கு ஒரு வேண்டுகோள் இருக்கிறேன். எங்க தளபதி ஐயா வந்து அவர் வந்து சிறப்பாக வந்து பண்ணிட்டு இருக்காரு, இப்பயும் சிறப்பாக தான் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா எங்க
இப்போ சரக்கு நடத்துகிற அந்த ஃபங்க்ஷனில் நம்ம மாற்றுத்திறனாளி சார்பாக கலந்துருக்கோம் இல்லையா, அவங்களோட செயல்பாடு எப்படி பாராட்டுறீங்க மேடம் அவர்கள் சொல்லுங்கள்.
சுபாஷ் சந்திர போஸ் மக்கள் நல அறக்கட்டளை நல அறக்கட்டளை ரோட்டரி கிளப்புடன் இணைந்து இன்றைய தினம் அமைதிக்கரை பகுதியில் வந்து இந்த நம்முடைய துப்புரவு பணியாளர்கள், மாநகராட்சி ஊழியர் ஊழியர்களாக இருக்கும் துப்புரவு பணியாளர்களுக்கு நூற்றி பத்து நபர்களுக்கு வந்து அவர்கள் வந்து அந்த மழை ரெயின் கோட்டும் அப்போ அவர்களுக்கு வேட்டி வேலை போன்றவர்கள் வந்து வழங்கப்பட்டது. எங்களுடைய செங்கல்பட்டு மாவட்டம் மாற்றுத்திறனாளர் உதவிக்கரம் சங்கம் சார்பில் நன்றியை தெரிவிக்கிறோம். சகோதரன் இணைந்து பல நிகழ்ச்சிகளில் நான் பங்கு பெற்றிருக்கின்றேன். அவர் இளைஞராக இருந்து சிறப்பான வகையில் ராகுல் நிறுவன தலைவராக இருக்கின்று சிறப்பாக இருந்து வருகிறார். அவருடன் இருந்து வந்து அம்மா வந்து சகோதரி வந்து தனலட்சுமி அம்மா அவங்க சிறப்பாக வந்து கூட இருந்து இருக்காங்க.
சுபாஷ் சந்திர போஸ் அறக்கட்டளையில் நான் மாநில பொருளாளராக இருக்கிறேன். என் பெயர் தனலட்சுமி. சுபாஷ் சந்திர போஸ் அறக்கட்டளை வந்து மிஸ்டர் ராகுல் வந்து அவர் நிறைய வந்து இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு மற்றவங்களுக்கெல்லாம் நல்லா ஹெல்ப் பண்றாரு. அதனால வந்து இந்த ட்ரஸ்ட்ல நானும் ஒரு மெம்பரா இருக்கிறதுக்கு நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன்.
நான் வந்து மகளிர் அணி தலைவியா, என் பேர் உமா, மகளிர் தலையா மகளிர் அணி தலைவியா இருக்கேன். இங்க எங்க குரூப்ல என்ன பண்ண முடியுமோ இந்த சுபாஷ் சந்திர போஸ் அறக்கட்டளை நாங்க ஹெல்ப் பண்றோம். நன்றி.
ஹாய் மக்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.